shreetv நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பு வந்தவுடன் நான் சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த போராட்டத்தை எல்லாம் நினைவு கூர்ந்துவிட்டு இது இந்துக்களுக்கு சந்தோஷமான தருணம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னேன். இது ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் நிச்சயம், இதனால் இந்த அரசு என்ன வேண்டும் என்றாலும் செய்யும்னு நம்ம என்ன சொன்னோமோ அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், நீதியரசர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்குள்ள உத்தரவு அந்த இடத்துல நீங்கள் ஏற்றணும். அதுக்கப்புறம் அரசாங்கம் அதை பின்பற்றவில்லைன்னு சொன்ன உடனே மத்திய போலீஸ்காரங்களோட அங்கே கொண்டு போகிறதுக்கு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு நாங்கள் சென்றிருக்கிறோம், நீங்கள் செல்லாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறத இவங்க மேல்முறையீடுக்கு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் டிவிஷன் பெஞ்சில், திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்சில் அப்படின்னு போலீஸ்காரங்க சொன்னதை கேட்டு நம்ம ஆட்கள் திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் அந்த பெஞ்சு தெளிவாக என்ன விஷயத்தை சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், கண்டெம்ட்டுங்கக்கூடியது உண்மைதான், நீ பண்ணினது அயோக்கியத்தனம், நீ உள்நோக்கத்துடன் வேற ஏதோ ஒரு நோக்கத்தை கொண்டு தான் இந்த தீர்ப்பை நீ அமல்படுத்தாமல் இருக்கிறாய்ங்கக்கூடியதையும் ரொம்ப தெளிவாக அந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையிலான அந்த இரண்டு நீதிபதிகள் பெஞ்சு உறுதி செய்தது. அதுக்கப்புறம் கண்டெம்ட் இன்னைக்கு சாயங்காலம் திரு சுவாமிநாதன் அவர்கள் முன்னிலையில் வந்தது. அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, எஸ்பி, கலெக்டர், அந்த இஓவை கூப்பிட்டாங்க. அவங்க ஆஜராகலைன்னு சொன்ன உடனே 10 நிமிஷத்தில் ஆஜராகணும் அப்படிங்கக்கூடியதை சொன்னதுக்கப்புறம் காணொலி வாயிலாக கமிஷனர் வந்தார். பாடி லாங்குவேஜே திமிர்த்தனமாகத்தான் இருந்தது, ஏன்னா அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்கில். சரி போகட்டும், ஏன்னா ஆளுங்கட்சி ஆதரவு இருக்குங்கிறதுனால ஆடிக்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே எனக்குள்ள இன்னொரு ஆடியோ மெசேஜ் ஸ்ரீ டிவியில் இருக்கும்போது நான் அந்த விஷயத்தை தான் சொன்னேன். திருப்பி சென்ட்ரல் கேடருக்கு வர வச்சுக்கிட்டு எங்கேயாவது தந்தை வாடாவில் போட்டு விட்டால் அந்த மாதிரி பிரச்சனை வராதுன்னு. சரி, மத்திய அரசு இனிமையாவது அதை கேட்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ சாயங்காலம் என்ன சொன்னாங்க, உடனடியாக நீங்கள் போய் கமிஷனர் வந்து அவர் பாதுகாப்போடு மேலே போய் அதை தீபத்தை ஏற்றி கொண்டு விட்டு 10 மணிக்கு வந்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு அறிக்கை, ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று என்ன அப்படின்னு சொன்னால், வழக்கு தொடர்ந்தவரும் 10 நபர்களும் அவரோட சேர்ந்து இவன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது உத்தரவு என்னென்னா, 144 அந்த இதில் போடப்பட்டிருந்த 144 ரத்து செய்யப்படுகிறது. அதாவது திருப்பரங்குன்றம் பகுதியில் போடப்பட்டிருந்த 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டது படுகிறது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னா, இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே மேலே போய் தீபம் ஏற்று நாளை காலைல 10, 10:30க்குள்ளே அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இது ரெண்டும் அந்த உத்தரவு. அப்போ இந்த உத்தரவு வந்த உடனே எப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவர்களை மேலே விடலை. சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, நாளைக்கு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறோம். நீங்கள் என்றைக்கு வேணாலும் அப்பீல் போகலாம், நீங்கள் அப்பீல் போகாமல் கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்குள்ள தீர்ப்பு என்பது அமல்படுத்தப்பட்டுத்தானே ஆக வேண்டும். அப்போ இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் உத்தரவுக்கு நீங்கள் ஸ்டே வாங்கியிருக்கீங்களா? ஸ்டே வாங்கலையே. அப்போ ஸ்டே வாங்காமல் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்ல முடியும்? அதனால் முதல்ல இந்த வாதமே தவறானது. நீங்கள் என்றைக்கு வேணாலும் அப்பீல் போகலாம். அப்போ இன்றைக்கி இந்த தீர்ப்பு என்பது லைவில் தானே இருக்குது, அதை நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலையே நீங்கள். அதனால இந்த வாதம் என்பது முற்றிலும் தவறானது. இப்போ இனுக்கோ திரவியன் அப்படிங்கக்கூடிய ஒரு டெப்புட்டி கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனரோ யாரோ ஒருத்தர் தான் இன்றைக்கி வந்து நான் தான் இங்கே இன்சார்ஜ், நான் யாரையும் விட மாட்டேங்கிறாரு. இனிக்கோன்னு பேரை பார்க்கும்போதே கிறிஸ்தவராக இருக்க வேண்டும்னு தெரியுது. சரி, யாரை வச்சு என்ன வேலை செய்யணும்னு திமுகவுக்கு தெரியும். ஸோ அதனால் காவல்துறை என்பது மத ரீதியாக செயல்படுகிறது எங்கக்கூடியதை இன்றைக்கு உள்ள இந்த சம்பவங்களை நம்ம இன்னும் மேலும் உறுதிப்படுத்தலாம். இப்போது ஏற்கனவே திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையிலான அமர்வு சொல்லும்போது ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் இந்த அரசு செயல்படுகிறது அப்படின்னு சொன்னார். அதை இப்பொழுது உறுதி செய்திருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பை கொண்டு ரவிக்குமாரும் அவர் வழக்கறிஞர்களும் எல்லா பக்தர்களும் அங்கே இருக்காங்க. பக்தர்களை எல்லாம் கைது செய்தார்கள். இப்போ 144 தடை உத்தரவு அங்கே இல்லை. அப்போ இவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? மக்கள் கூடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? 144 தான் நீதிமன்ற தீர்ப்பில் ரத்து செய்யப்பட்டதே. சரி, அது மட்டும் இல்லாமல் 144 தடை உத்தரவை எப்போ நீங்கள் பிறப்பித்தீர்கள்னு சொல்லி இன்னைக்கு நீதிபதி கேட்கிறார். அதுக்கு நீதிமன்றத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை. அப்படின்னா 144 தடை உத்தரவு என்பது உண்மைக்குமே முதலில் பிறப்பிக்கப்பட்டதா? அப்படி பிறப்பிக்கப்படாமல் நீதிமன்றத்தில் பொய் சொல்லப்பட்டதா? அப்படி பொய் சொல்லப்பட்டது என்றால் பெர்ஜூரியிலேயே இந்த அதிகாரிகளும் இந்த அரசும் முதல்ல இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது உள்நோக்கத்துடன் அரசு செயல்படுகிறதுங்கிறதுக்கு இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கார். பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை பற்றி அப்பீல் பண்ணுவோம், அங்கே 2014ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வந்தது, அதைத்தான் நாங்கள் வந்து அமல்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு. சரி, இப்போ ஊழல் கேஸில் பொன்முடி மேலே நடவடிக்கைன்னு வந்தது. அப்புறம் மேல்முறையீட்டுக்கு எதுக்கு நீங்கள் போகும்போது பழைய சட்டத்தின்படி அவரை நீங்கள் உள்ள தள்ளி இருக்கணும்ல. அப்போ மேல்முறையீட்டுக்குள்ளே இதை பற்றி நீங்கள் ஏன் இங்கே கொண்டு வரீங்க? அப்போ ஏற்கனவே முடிஞ்ச கேஸு தானே. அப்போ இந்த நியாயத்தை நம்ம அங்கேயும் அப்ளை பண்ணணும்ல. சரி, ஒரு என்றைக்கோ ஒரு காலத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது, அதுக்கப்புறம் இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அப்போ ஃபைனலாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது, அதைத்தானே நம்ம நடைமுறைப்படுத்தணும். அப்போ இது கூட தெரியாத ஒரு மாக்கான் தான் இன்றைக்கி வந்து சட்ட அமைச்சராக இருக்காரா? அப்போ ஒன்று எனக்கு சட்டம் தெரியாதுங்கிறத ஒத்துக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஏமாற்றுகிறேன் மக்களை, சட்டம் தெரிந்து நான் வேண்டுமென்றே தவறு செய்கிறேன்னு இன்றைக்கி சட்ட அமைச்சர் இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு தெரியாமையா இருக்குது? 2014 உள்ள தீர்ப்புக்கு அப்புறம் இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ எந்த தீர்ப்பு அமல்படுத்தணும்? லேட்டஸ்ட்டாக வந்த தீர்ப்பை தானே அமல்படுத்தணும். அப்போது சட்ட அமைச்சரே நான் சட்டவிரோதமாக செயல்படுகிறேன்னு இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. சரி, இதையும் கூட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ 2014 வருஷத்துக்குள்ளே தாங்க அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், நேத்திக்கு நீதிமன்ற அவமதிப்பு இன்னைக்கு கமிஷனர் மேலே வந்ததுக்கு காரணம். அப்போ இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏன் நீங்கள் வந்து அந்த இடத்துல யாரையும் விடலை அப்படின்னு கேட்கும்போது, அங்கே அசாதாரண சூழல் நிகழ்ந்த காரணத்தினால் நாங்கள் 144 தடை உத்தரவை பிறப்பித்தோம் அப்படின்னு நீங்கள் தான் நீதிமன்றத்தில் சொன்னீங்க. ஆனால் இப்போ சட்ட அமைச்சர் என்ன சொல்கிறாரு, 2014 தீர்ப்புக்காகத்தான் நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறோம்னாரு. அப்போது அசாதாரணமாக சூழல் நிலவுகிறதுன்னு நீங்கள் சொன்னது பொய் தானே. அப்போ 2014 தீர்ப்பை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், இதை பண்ண மாட்டோம்னு நீ கோர்ட்டில் சொல்லியிருக்கணும். ஆனால் கோர்ட்டில் நீங்கள் சொல்லும்போது அசாதாரண சூழல் நிலவுகிறதுன்னு நீங்கள் சொல்லும்போது கோர்ட்டில் நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு இன்றைக்கி இந்த சட்ட அமைச்சருக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டே இன்றைக்கி பெர்ஜுரிக்கு இவங்க பண்ணியிருக்காங்கங்கிறதுக்கு ஒரு நிரூபணம். அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்றைக்கு வேணாலும் போகலாம், அதுவரை இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படாமையால் இருக்க வேண்டும். அதனால் இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இப்போ என்ன கேள்வி வரும்னா, இப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த கமிஷனரை நாங்கள் மாற்றிடுறோம், மாற்றியாச்சு அப்படின்னு சொன்னால் கமிஷனரை மாற்றிட்டோம், அதனால இந்த ஆணையை அவர் நடைமுறைப்படுத்த முடியவில்லை, அதனால் புது கமிஷனர் தான் வந்திருக்காரு நீங்கள் நாளைக்கு சொல்லலாம். ஆனால் ஆர்டரில் ரொம்ப தெளிவாக இருக்குது, கமிஷனர் வித் போலீஸ் ஃபோர்ஸ்னு. அப்போ போலீஸ் ஃபோர்ஸில் எல்லாருக்குமே அது பைண்டிங் அந்த ஆர்டர். அதனால் கமிஷனருக்கு மட்டும்தான் பைண்டிங் அப்படிங்கக்கூடியதில் தப்பலாம் என்று இந்த அரசு ஒரு திட்டம் போடுகிறது. அதுவும் வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. அப்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இன்னைக்கு திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் தலைமையிலான அமர்வு ஒரு விஷயத்தை சொல்லிச்சு, வேண்டுமென்றே நீங்கள் ஒரு அஜெண்டாவுக்காகத்தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தவில்லை என்று அவர்கள் சொன்னதை ரகுபதிக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டும் இன்னைக்கு டிஃபயன்ஸ் ஆஃப் the கமிஷனரும் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. 144 இல்லாத நேரத்தில் இவங்களை அரெஸ்ட் பண்ணது எந்த அடிப்படையில் எங்கக்கூடியதுக்கு இவர்கள் விளக்கம் சொல்லி ஆகணும். என்னை பொறுத்தளவில் 10 மணிக்கு இவங்க அறிக்கை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலை அப்படின்னு சொன்னால் நீதிபதி இந்த அதிகாரிகளுக்கு அனைவருக்கும் மினிமம் 6 மாதம் சிறை தண்டனை என்பதை கொடுக்க வேண்டும். இப்போது வேற யாராவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடும்போது நீங்கள் இந்த மாதிரி ஜெயில் தண்டனையெல்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அப்போ அரசு அதிகாரிகள்னு சொன்னால் அவங்க சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லையே, அவர்களுக்கு இந்த சட்டம் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டு தானே ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஊரில் இந்த வழக்கறிஞர்கள்லாம் எது எதுக்கெல்லாமோ போராடுறாங்க. அதாவது பிஎன்எஸ் அப்படின்னு வந்தான்னா அதில் சமஸ்கிருத பேர் இருக்குது, ஹிந்தி பேர் இருக்குது, இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கக்கூடாது, மதிக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக, ஏன்னா சட்டமைச்சர் சொல்லியிருக்கார், இந்த தீர்ப்பை நான் மதிக்க மாட்டேன், ஏன்னா 2014 ஒன்று வந்திருக்கு, அதைத்தான் மதிப்பேன். இது வந்து சட்டம் படிக்காதவர்களுக்கு கூட, கொஞ்சம் நியாயம் தெரிஞ்சவங்களுக்கு கூட, அந்த தீர்ப்பு என்னைக்கு வந்தது எப்போ, இது எப்போ, லேட்டஸ்ட்டு தீர்ப்பு தானையா நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கக்கூடியது கொஞ்சம் விவரம் உள்ளவனுக்கு கூட தெரியும். அப்படி ஒரு லா மினிஸ்டர் ஒரு தகவல் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் இது ஓப்பன் டிஃபயன்ஸ் ஆஃப் லா. ஏன்னா இப்போ அவரே ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் தான் கண்டெம்ட் பண்ணினோம் அப்படின்னு இன்றைக்கி லா மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இப்போது நீதிமன்றத்தின் மாண்பை காப்பாற்றுவது நீதிபதிகள் மட்டுமில்லாமல் வழக்கறிஞர்களுக்கும் கடமையா இல்லையா? அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இல்லை, பாரத தேசத்தில் உள்ள எல்லா வழக்கறிஞர்களும் நாங்கள் ஒரு நீதிமன்றத்தை அவமதிப்போம், நாங்கள் நீதிமன்றத்தை மதிக்க மாட்டோம், we are above law அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் நீதி சட்டத்தை காக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் போராடணுமா வேண்டாமா? இது எனக்குள்ள முதல் கேள்வி. ரெண்டாவது, நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காத ஒரு அரசு அப்படின்னா there is a constitutional breakdown. ஓப்பனாகவே நாங்கள் நீதிமன்றத்தை மதிக்க மாட்டோம், உன்னால் முடிஞ்சதை பாரியா அப்படின்னு ஒரு law minister of a state சொல்றியாச்சுன்னா it's a constitutional breakdown. So constitutional breakdown வந்தாச்சுன்னா, ஏன்னா இது வந்து போலீஸ்காரங்க மேலே பழி சொல்ல முடியாது. இன்னைக்கு சாயங்காலம் வரை எங்கள் போலீஸ்காரன் மேலே பழி சொல்லலாம். இப்போ minister has issued the statement, so the contempt இல்லை state government is also a party அப்படின்னு சொன்னால் இந்த கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுனுக்கு மாநில அரசு இன்னைக்கு இதை செய்திருக்கிறது. இதற்கு மீது என்ன நடவடிக்கை ஆளுநர் எடுக்கப் போகிறார், மத்திய அரசு எடுக்கப் போகிறது? இந்த கேள்விக்கு இவர்கள் இருவரும் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
ஓட்டுக்காக 10 துலுக்க ஓட்டுக்காக இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க அப்படிங்கக்கூடியது ஒருபுறம் இருந்தாலும் அது உண்மையாக தான், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு அதை தவிர வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கார்த்திகை தீபம் என்பது தமிழர் பண்டிகை, இது ஹிந்துக்கள் பண்டிகை அல்ல, அதனால் இவருக்கு ஹிந்து அமைப்புக்கெல்லாம் இதற்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ரகுபதி சொல்லியிருக்காரு. ரகுபதிக்கு ஹிந்துவும் தெரியாது தமிழும் தெரியாதுங்கக்கூடியது நமக்கு நன்றாக தெரியும். முதல்ல ரகுபதி கார்த்திகையை பற்றிய குறிப்பை என்னெல்லாம் இருக்குங்கக்கூடியதை முதல்ல படிக்கட்டும். அடுத்தது, இது தமிழர் பண்டிகை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டியதானே? ஏன் இன்னைக்கு கார்த்திகை தீபத்தை ஏற்ற தடுக்கிறீங்க? இது உண்மையாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழர் விரோத கட்சி, இந்த அரசு தமிழ் விரோத அரசு என்பதை ரகுபதியை ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கார்த்திகை எங்கக்கூடியது தமிழர் பண்டிகை தான். அப்போ அந்த தமிழருக்குள்ள திருவிழாவை அன்னைக்கு நான் தீபம் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு மலைக்கு மேலே கார்த்திகை தீபம் விட்டதுங்கக்கூடியது வந்து சங்க இலக்கியங்கள்லேயே இதுக்கு பாடல்கள் இருக்குது. அப்போ ஒரு சங்க இலக்கிய மரபை நாங்கள் தடுத்திருக்கிறோங்கக்கூடியதை வந்து ரகுபதியை இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு. அதனால ஒரு தமிழ் விரோத அரசு தமிழ்நாட்டில் எதுக்கு இருக்க வேண்டும்? இது நமக்குள்ள அடுத்த ஒரு கேள்வி. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சபரிமலையில் வந்த உடனே ரிவ்யூ பெட்டிஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமாக பொம்பளைகளெல்லாம் கூட்டு போனீங்க. தமிழ்நாட்டில இருந்தெல்லாம் ஆளமிச்சு வச்சது உங்கள் கனிமொழி அக்கா தானே. அப்போ அப்பீல் போ, ரிவ்யூ இதெல்லாம் அப்போ உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அதனால் இந்த அரசு இன்று செய்திருக்கக்கூடியதுங்கக்கூடியது ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட். ஜுடிஷியரிக்குள்ள நீதிபதிக்குள்ள உத்தரவை அமல்படுத்துவது தான் எக்ஸிக்யூட்டிவுக்குள்ள வேலை. அதுக்கு மேலே எக்ஸிக்யூட்டிவுக்கு வேலை கிடையாது. ஆனால் இதை தமிழக அரசு அதிகாரிகள் வாயிலாக செய்திருக்கிறது என்பதை ரகுபதிக்குள்ள ஸ்டேட்மெண்ட் உறுதியாக்குகிறது. அதனால் இந்த அரசின் மீது நடவடிக்கை எடுக்க ஆளுநர் பரிந்துரை செய்ய வேண்டும். மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக இப்போ பாராளுமன்றத்தில் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை பாஜகவோ அதிமுகவோ சார்பாக ஏதாவது எம்பிக்கள் எழுப்ப வேண்டும். இது எழுப்ப வேண்டியது என்பது ஒரு கட்டாயமான விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த போக்கு என்பது அடுத்த மாநிலங்களுக்கும் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் எல்லாத்தையும் பலகாலமாக குறிவைத்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இதை இப்போ வந்து பேட்டியிலையும் பேச்சிலையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதை இப்போ நடைமுறையில் படுத்தக்கூடிய வேலையை தமிழகம் செய்திருக்கிறது. இது இந்த தேசத்தின் ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தான ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. இதையும் மத்திய அரசு கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.